News hours சொந்தங்கள் அனைவரையும் மற்றுமொரு களம் அரசியல் நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த அடிப்படையிலே நாம் இன்று தேசிய அரசியலிலே எல்லோராலும் பேசப்படுகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயங்களில் கவனம் செலுத்துகின்றோம். முக்கியமான விவகார அமைச்சராக, நீதி அமைச்சராக இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்ற அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் பற்றியதான ஒரு தகவலை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அண்மையில் ஒரு முகநூல் பதிவினூடாக பார்க்க கிடைத்தது, முஸ்லிம் சமூகத்தின் தலைவர்களை சாடி பேசிய ஒரு வார்த்தை மிகவும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. பலர் முகநூல்களிலே இது தொடர்பான வியாக்கியானங்களை, விமர்சனங்களை தெரிவித்து வருகின்ற இந்த நிலையிலே நாம் ஒரு பொறுப்பான ஊடகம் என்ற அடிப்படையிலே அலி சப்ரி அவர்களுக்கு மிகவும் காத்திரமான ஒரு வேண்டுகோளை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே விடுத்துக் கொள்கின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த ஆட்சியிலே ஒரு தாக்கமான ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதுதான் ஜனாசாக்கள் எரிப்பு என்கின்ற விடயம். இந்த விடயத்தை வைத்துக்கொண்டு பலரும் அரசியல் ஆதாயம் தேடினார்கள். பல்வேறுபட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டது. ஆனால் புண்பட்டதெல்லாம் அந்த சந்தர்ப்பத்திலே மரணித்த மரணித்தவர்களுடைய உறவினர்கள் என்பதை யாரும் மறப்பதற்கில்லை. அந்த வேளையிலே மிகவும் வெந்து நொந்து போய் இருக்கின்ற அந்த சமூகங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய நிலைமையிலே முஸ்லிம் தலைமைகள் பலர் செயற்பட்டிருந்தாலும், எங்களது அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடன் இணைந்து செயற்பட்டமை, இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு விடயமும் அது தொடர்பாக பேசாமை, இப்பொழுது அது பிழை என்கின்ற ஒரு முடிவு வந்த நிலையிலே அதனை அவர் அந்த சந்தர்ப்பத்திலே பேசாமல் இருந்துவிட்டு இப்பொழுது முஸ்லிம் தலைமைகளை விமர்சிப்பதற்கு அல்லது முஸ்லிம் தலைமைகளுக்கு எதிராக அவர் தேர்தல் பிரச்சார மேடைகளிலே கருத்துக்கள் சொல்வதற்கு முனைவதானது மிகவும் மனவேதனையை தருகின்ற ஒரு நிலையை மக்கள் மத்தியிலே காணக்கூடியதாக உள்ளது. இதனை நாங்கள் பொறுப்புள்ள ஊடகம் என்ற அடிப்படையிலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். முஸ்லிம் தலைமைகள் என்று வருகின்ற போது அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன், அதுபோன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஆகிய மிக தலைவர்கள் இங்கே குறிப்பிடத்தக்கவர்கள். அதுபோன்று பலர் இருந்தாலும் அவர்கள் முஸ்லிம்களை ஜனாசா எரிப்பு விடயத்திலே எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தாதவர்கள் என்றுதான் குறிப்பிட வேண்டும். எனவேதான் மக்கள் விரும்புகின்ற இரண்டு முஸ்லிம்கள் சார் கட்சிகளுடைய தலைவர்களும் அவர்கள் அவர்களுக்குள் அடித்து மோதிக்கொள்கிறார்கள் அல்லது அவர்களுக்குள் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு முஸ்லிம்களின் விடயங்கள் இங்கே இலங்கையிலே ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தப்படுகின்ற போது குரல் கொடுத்தார்கள் என்கிற அந்த விடயத்திலே ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் நியாயமான நேர்மையான கருத்தினை முன்வைக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதாவது எதிரிகள் அல்லது எதிரான கருத்துக்கள் வருகின்ற போது உண்மையிலேயே அந்த விடயம் தொடர்பாக பல்வேறு பிரச்சனைகள் முஸ்லிம் தரப்புகள் மத்தியிலே முஸ்லிம் தலைவர்கள் மத்தியிலே இருக்கின்றது என்பதை ஏற்றுக்கொண்டாலும் இந்த ஒரு விடயத்திலே அலி சப்ரி அமைச்சர் அவர்கள் அவர்களை சாடுவது பொருத்தமில்லை. ஏனென்றால் நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் மட்டுமல்ல இப்பொழுதும் கூட ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பொறுப்பான அமைச்சராக இருந்து வருகின்றீர்கள். எனவேதான் முஸ்லிம்களால் தெரிவு செய்யப்பட்டு முஸ்லிம் மக்களினுடைய வாக்குகளால் வாக்கு பலத்தால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அவர்கள் என்ற அடிப்படையிலே அவர்களை விமர்சிக்கின்ற எந்த விதமான அருகதையும் உங்களுக்கு இல்லை என்று நாங்கள் கூறவில்லை. மக்கள் முகநூல் வழியாகவும் சந்து பந்து இந்து இடுக்குகளில் எல்லாம் கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் இங்கே பொறுப்புள்ள ஊடகம் என்ற அடிப்படையிலே முன்வைக்க விரும்புகின்றோம் என்ற செய்தி. அடுத்ததாக அரசியல் கள நிலவரங்களை பற்றி பேசுகின்ற போது சில கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் ஜனாசா எரிப்பு விடயம் என்கிற விடயத்தையும் அதுபோன்று இருபதுக்கு கை உயர்த்தினார்கள் என்கிற விடயத்தையும் கூறியே அரசியல் தேர்தல் பிரச்சாரங்கள் இப்பொழுதுள்ள இந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள். இது வருந்தத்தக்க விடயமாகும். ஏனென்றால் காலம் சென்ற விடயத்தை மீண்டும் பூதாகரமாக்கி அரசியல் செய்ய முனைவதை முனைவதை விட்டுவிட்டு அதனை ஒரு தீக்கமான அதற்கு அந்த ஜனாசா எரிப்பு விடயங்களிலே மும்முரமாக நின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கின்ற விடயங்களிலே மிக தீவிரமாக இறங்க வேண்டும். ஏனென்றால் அந்த விடயங்களை பேசி பேசி இருப்பது தேர்தல் கால வாக்குறுதிகள் காணல் நீராகி போகின்ற பல சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையிலே அதனை நாங்கள் மிகவும் காத்திரமாக இந்த சந்தர்ப்பத்திலே கூறி வைக்க விரும்புவதோடு அதுபோன்று மிகவும் மும்முனை போட்டியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் கள நிலவரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இதற்குள் பல்வேறுபட்ட வெளிநாட்டு தாக்கங்களும் இங்கே இருந்த வண்ணம் இருக்கின்றன. எனவேதான் முஸ்லிம்கள் ஒட்டுமொத்தமாக யார் அந்த கால பொருளாதார நெடி நெருக்கடியிலிருந்து எங்களது சிறுபான்மைகளை அரவணைத்துக் கொண்டு முழு இலங்கையையும் கட்டியெழுப்ப தகுதியானவர்கள், எந்த பக்கம் நாட்டை கொள்ளையடித்தவர்கள், அதற்கு துணை போனவர்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்ற அந்த விடயத்தை அவதானித்து உங்களது வாக்குகளை இடலாம். இது ஒரு ஜனநாயக ரீதியான கண்ணோட்ட தேர்தல். எனவே யாருக்கும் அடிபணியாமல் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்ற இந்த வேண்டுகோளை இந்த சந்தர்ப்பத்திலே விடுத்து விடைபெறுகின்றோம். மற்றொரு சந்தர்ப்பத்திலே களம் நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நியூஸ் ஹவர்ஸ் சொந்தங்கள் அனைவரும் இதுவரை எமது நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சியினை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை விடுத்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். இந்நேர வந்தனங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.